ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை 13ஆம் தேதி அன்று வெற்றி தரும் ஆவணி வெள்ளியில் உனக்கு ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உன்னுடைய பாரங்களை என்னுடைய பாதத்தில் நீ சமர்ப்பித்து விடு. எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு. வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியங்கள் கைகூடி வருகிறது. நீ துயரத்திலிருந்து விடுபடப் போகிறாய். வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்து விடு. இதோ உனது வாழ்க்கைக்கு உன் சாயப்பாதான் பாதுகாப்பு. ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அளிப்பேன் நிச்சயமாக. வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. முன்பு செய்த கர்மவினையின் காரணமாகத்தான் இப்பொழுது அனுபவித்து வருகிறாய். பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்ப்புகளை அனுபவித்தும் கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகளே இல்லை. அப்படித்தானே? இதோ உனது வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கப் போவது உன் சாயப்பா நான் தானே. உன் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பதும் நான் தானே. அதுவும் எனது பொறுப்பல்லவா? உனது வம்சாவளி நன்றாக வாழ, நன்றாக இதோ உன் வம்சாவளி நன்றாக செழித்து வாழப்போகிறது. அந்த தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன் இந்த சாயப்பா. ஆகவே எதுவும் நிரந்தரம் இல்லை. எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உன்னுடைய நல்ல குணம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் சாயப்பா உனக்காக இருக்கிறேன். உனக்கான இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். இனி உன் வாழ்க்கையில் தென்றல் காற்றுதான் வீசப்போகின்றது. உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்கிறேன். அதை நீ அழகாக வைத்துக்கொள் என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவுக்கெவ்வளவு மனம் திறந்து மற்றவர்களுக்கு நல்லது செய்கிறாயோ அந்த அளவு மனம் தூய்மையாகிறது. அதில்தான் இந்த சாயப்பா இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்காக நீ மனம் புண்பட வேண்டாம். நீ பழகும் எல்லோருமே உன்னுடைய புத்திசாலித்தனத்தை அங்கீகரிக்க முடியாது. வன்முறை மோசமானது, ஆனால் அடிமைத்தனம் வன்முறையை விட மோசமானது. கற்றவர்களிடம் கற்பதை விட கற்றுக்கொள்பவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். தன் அச்சத்திலிருந்து மீண்டு வருபவர்தான் உண்மையிலேயே சுதந்திரமானவர். நமக்கு நாம் தான் உண்மையான எதிரி. நம்முடைய கோபங்கள், அவசரங்கள், பதட்டங்கள், பேராசைகள் ஆகியவைதான் நமக்கு எதிரிகளாக இருந்து செயல்படுபவை. கோபம் எதிரிகளை ஏற்படுத்துவதுடன் நின்று விடுவதில்லை, அது நமக்கு வேறு வடிவத்தில் திரும்பி வந்து விடுகிறது. பதற்றம் ஏன் ஏற்படுகின்றது என்று ஆராய்ந்தால் அதற்கு முக்கிய காரணம் திட்டமிடாமைதான். கோபத்தை காட்டிலும் அருவருப்பாக வேறு எதுவும் இருக்க முடியாது.
கோபம்தான் அவலட்சணம் என்பதை மனிதன் உணர வேண்டும். யார் தங்களின் கீழ் பணிபுரிபவர்களிடம் அதிக கோபத்தை காட்டுகிறானோ அவர்கள் தனக்கு மேலே உள்ளவர்களிடம் அதிகமாக குலைபவர்களாகத்தான் இருப்பான். ஒழுங்குமுறையற்ற வாழ்க்கையை வாழ்பவர்கள் எல்லா செயல்களிலும் பதற்றம் அடைகின்றார். இந்த உலகில் எல்லாமுமே நம்முடைய விருப்பப்படியும் நம்முடைய திட்டத்தின்படியும் நடக்கப் போவதில்லை. அப்படி தெரிந்தும் ஏன் கோபப்பட்டு நோயாளியாகிறாய்? கோபத்தை கட்டுப்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்வை நாம் பெறுவோம் என் செல்லமே. நம் வாழ்க்கையில் அனைவருக்கும் துன்பங்கள் வரும். துன்பங்களும் கவலைகளும் இல்லாத மனிதர்களே இந்த பிரபஞ்சத்தில் இல்லை. ஆகவே துன்பங்கள் வரும்போது துவண்டு விடக்கூடாது. அதை தைரியமாகவும் சாதுரியமாகவும் எதிர்கொண்டால் உனக்கான வெற்றி நிச்சயம் என் செல்லமே, வெற்றி நிச்சயம். அதேபோல்தான் பணம் இருந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைத்தால் அது பெரிய மகா தவறு. நல்ல மனிதர்கள் உடன் இருந்தால் எல்லா பிரச்சனைகளும் சரியாகிவிடும். பணம் தேவையே இல்லை. ஆனால் பணத்தை பார்த்து சேரும் கூட்டம் பணம் தீரும் வரைதான். நட்பு என்பது கண்களையும் கைவிரல்களையும் போன்றது. கைவிரலில் காயம்பட்டால் கண்கள் அழுகிறது, கண்கள் அழுதால் கைவிரல்கள் துடைக்கின்றது. இருட்டுக்கு பயந்தால் தூங்க முடியாது என் செல்லமே. அதேபோல்தான் கஷ்டத்திற்கு பயந்தால் உன்னால் இந்த பிரபஞ்சத்தில் வாழவே முடியாது. உழைக்க பயந்தவர்கள் வளர முடியாது. போராட பயந்தால் வெற்றி பெற முடியாது. பயந்து கொண்டே இருந்தால் வாழவே முடியாது. ஆகவே பணிவை தேடு, அதிகாரம் கிடைக்கும். பொறுமையை தேடு, வெற்றி கிடைக்கும். அன்பை தேடு, நல்ல உறவு கிடைக்கும். நல்ல எண்ணங்களை தேடு, நல்லதொரு வாழ்க்கை கிடைக்கும். தேடாமல் எதுவும் கிடைப்பதில்லை. ஆம் செல்லமே, இது சாயப்பா சொல்வதை சற்று காது கூர்ந்து கேள். உனக்கான வாழ்க்கையை திட்டமிட உனக்காக பல நல்லதொரு செய்திகளை உன்னிடம் செவிசாய்க்க கேட்டுக்கொண்டால் உன் வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும். அதே நேரத்தில் தொலை தூரத்தில் கூட இருந்து விடலாம். ஆனால் யாருக்கும் பாரமாக இருந்துவிடக்கூடாது. விட்டு கொடுக்கும் குணமும் அனுசரித்து போகும் மனதும் இருந்தால் வாழ்க்கையில் சுகம் காணலாம். புதைந்த பிறகே விதையும் சிதைந்த பிறகே மனம் புதிய கோணமும் காண்கிறது. நான் சொல்வது புரிகிறதா? அதேபோல்தான் மாற்றம் என்று ஒன்று உங்களிடமிருந்து ஏற்படாத வரை இந்த உலகில் உன்னால் ஒரு துரும்பை கூட மாற்ற முடியாது. விளக்கிற்கு வெளிச்சம் கொடுக்க மட்டுமே தெரியும். வெளிச்சம் எங்கு தேவை என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். திறமையும் அப்படித்தான். நம்முடைய திறமை உணர்ந்து செயலாற்று. உனக்கான நிச்சயமாக வெற்றி நிச்சயம் என் செல்லமே.
அதேபோல்தான் நீ எப்போது என்னை சாயப்பான்னு மனதார சொல்ல ஆரம்பித்தாயோ அப்போதே உனக்கு நானே எல்லாமும் ஆகிவிட்டேன். உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதையும் உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் பயப்பட வேண்டாம். என் பிள்ளை என்னிடம் அடம் பிடிக்கும், கோபப்படும், சண்டையிடும். அதேபோல்தான் சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தும் பிள்ளை தன் தாயிடம் மட்டுமே இப்படி நடந்து கொள்ள முடியும். உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதை தொலைத்து விட்டதையும் எண்ணி கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் நடப்பவையெல்லாம் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன்னுடைய லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து போராடுகிறாய். அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் உன் சாயப்பா அடிக்கடி கூறுவது என்னவென்றால், முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். இன்பமும் துன்பமும் நிலையற்றதுதான். இன்று நடப்பது நாளை மாறிவிடும். ஆகவே என்றும் மனம் கலங்காதிரு. உனக்கு நன்மையை மட்டுமே உன் சாயப்பா நிச்சயமாக செய்வேன். ஆகவே நான் சொல்வதை காது கொடுத்து கேட்டுவிட்டாய் அல்லவா? நாளை வெற்றி தரும் ஆவணி வெள்ளியில் நிச்சயமாக உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும். ஆம் செல்லமே, அதை கேட்டு விட்டு நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். ஆம், உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.